பாட்டுக்காக எடுக்கப்பட்ட படங்கள், இளையராஜா மெட்டுக்களால் மட்டுமே ஹிட்டான படங்கள் எவை தெரியுமா? வாருங்கள், இந்த தொகுப்பில் பார்க்கலாம். எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் இசைஞானி இளையராஜாவின் இசை பல திரைப்படங்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. சுமாரான திரைக்கதைகளை கொண்ட படங்கள் கூட அவரது உயிரோட்டமான பாடல்கள் மற்றும் பின்னணி இசையால் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் சாதனைகளை படைத்தது. தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் பிரம்மாண்டமான கதைகளுக்காக, உச்ச நட்சத்திரங்களின் நடிப்பிற்காக கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஆனால் கதை சுமார்தான், ஆனால் பாட்டுகளுக்காகவே படம் ஓடுது என்ற ஒற்றை வாசகத்தின் மூலம் பாக்ஸ் ஆபீஸை அதிரவைத்த ஒரு காலம் இருந்தது. அந்த பொற்காலத்தின் ஏகபோக சக்கரவர்த்தி யார் தெரியுமா? அவர்தான் நம்முடைய இசைஞானி இளையராஜா. ஒரு திரைப்படம் என்பது ஓடும் பிம்பம் என்றால் அதற்கு உயிர் கொடுக்கும் மூச்சுக்காற்றாக தனது இசையை மாற்றியவர் ராஜா. வெறும் அலங்காரமாக இருந்த இசையை ஒரு படத்தின் பிரதான நாயகனாக மாற்றிய உயர்த்திய பெருமை ராஜாவையே சேரும். எண்பது மற்றும் தொண்ணூறுகளின் பல இயக்குநர்களுக்கு ஒரு எழுதப்படாத விதி இருந்தது. கதை பலவீனமாக இருந்தாலும் முன்னணி நடிகர்கள் இல்லாவிட்டாலும் சரி, இளையராஜாவின் கால்சீட் கிடைத்துவிட்டால் படம் பாதி வெற்றி பெற்றுவிட்டது என்ற துணிச்சலோடு களமிறங்குவார்கள். காட்சிகளில் சொல்ல முடியாத ஆழமான உணர்வுகளை ஒரு சிறிய புல்லாங்குழல் இசையிலோ அல்லது வயலின் கோர்ப்பிலோ ரசிகர்களின் இதயத்திற்குள் கடத்தி விடுவார் இசையை இசைஞானி. இதனாலேயே பல சுமாரான கதைகள் கூட ராஜாவின் பின்னணி இசையால் உயிர் பெற்று திரையரங்குகளில் நூறு நாட்களை கடந்து சாதனை படைத்தது. இசைஞானியிடம் சில மெட்டுக்களை பெற்ற இயக்குநர்களை அதன் பிறகே அவற்றை சிறந்த காப்பியமாக படைத்த வரலாறுகளும் உண்டு. அத்தகைய படங்களின் தொகுப்பை தெரிந்து கொண்டால் நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீர்கள். அதில் முதல் படமாக வைதேகி காத்திருந்தாளை சொல்லலாம். இசையால் உயிர் பெற்ற காத்திருப்பு, இயக்குனர் ஆர் சுந்தரராஜன், விஜயகாந்த் கூட்டணியில் உருவான இந்த படம் இசை இல்லாமல் நினைத்து பார்க்கவே முடியாத ஒரு காவிய காவியம். இதில் வரக்கூடிய ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு, காத்திருந்து காத்திருந்து போன்ற பாடல்கள் ஒவ்வொன்றுமே ஒரு கதையை சொல்லியது. காதலியின் ஏக்கத்தையும் தனிமையின் வலியையும் சொற்களால் விவரிக்க முடியாத இடத்தையெல்லாம் ராஜாவின் மெட்டுக்கள் ஆக்கிரமித்தது. இந்த படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு இளையராஜாவின் பாடல்கள்தான் அஸ்திவாரம். அடுத்தபடியாக ஒரு சராசரி கதைக்கு கிடைத்த ஒரு மகுடமாக பயணங்கள் முடிவதில்லை திரைப்படத்தை நாம் பார்க்கலாம்.
மைக் மோகன் நடித்த இந்த படத்தின் திரைக்கதை ஒரு சாதாரண காதல் கதை. ஆனால் இளைய நிலா பொழிகிறதே, மணி ஓசை கேட்டு எழுந்து போன்ற பாடல்கள் அந்த படத்தினுடைய போக்கையே மாற்றியது. ஒரு மியூசிக்கல் மேஜிக்காக மாற்றியது. திரையரங்குகளில் படம் முடிந்த பிறகும் பாடல்களை கேட்பதற்கே ரசிகர்கள் அமர்ந்திருந்த காலங்கள் உண்டு. இந்த படம் நூறு நாட்களை கடந்து ஓடியதில் தொண்ணூறு சதவீதம் ராஜாவின் பங்கு உண்டு. அதற்கு அடுத்த படம் மெட்டுக்கள் கட்டிய மனக்கோயில், இதய கோயில் படம். இந்த படத்தின் கதையை விடவும் அதன் பாடல்களே இன்றும் இளைஞர்களின் தேசிய கீதமாக இருக்கிறது. நான் பாடும் மௌனராகம், பூங்காற்று புதிரானது போன்ற பாடல்கள் காதல் தோல்வியையும் மன உளைச்சலையும் கூட ஒரு அழகிய அனுபவமாக ரசிப்பதற்கேற்ற வகையிலே மாற்றியது ராஜாவின் இசை. கதையின் போக்கிலிருந்த தொய்வுகளை தனது அபாரமான இசைக்கோர்வையால் சரி செய்து ரசிகர்களை கட்டி போட்டவர் இசைஞானி இளையராஜா. அதற்கடுத்த படம்தான் கிராமிய இசை புரட்சி செய்த கரகாட்டக்காரன். ராமராஜன் நடித்த இந்த படத்தின் வெற்றிக்கு கவுண்டமணி, செந்தில் நகைச்சுவை ஒரு தூண் என்றால் ராஜாவின் இசை மற்றொரு பிரம்மாண்டமான ஒரு தூண். குறிப்பாக மாங்குயிலே பூங்குயிலே பாடல் ஒலிக்காத கிராமங்களே இன்றும் கிடையாது. எல்லாம் கிராமிய இசையும் கிளாசிக்கல் இசையும் இணைந்து ராஜா நிகழ்த்திய ஒரு மந்திரம், மேஜிக் அந்த படத்தை மெகாஹிட் படமாக்கியது. பாடல்கள் ஒருபுறம் இருக்க படத்தின் பின்னணி இசை மூலம் ஒரு சுமாரான காட்சியை கூட பிரம்மாண்டமான உணர்ச்சிமிக்க ஒரு காட்சியாக மாற்றியது. ஒரு கில்லாடிதான், சின்னத்தாய் போன்ற படங்களில் வசனங்கள் இல்லாத இடங்களில் கூட அவரது பின்னணி இசை பார்வையாளர்களை கண்கலங்க வைத்தது. நடிகர்களின் நடிப்பை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதில் ராஜாவின் இசைக்கு நிகர் இசை ராஜாதான். பல இயக்குநர்கள் இந்த இடத்தைக்கு வசனம் தேவையில்லை, ராஜா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக இசைஞானியை நம்பியதற்கு காரணம் அவரது இசையில் இருந்த அதீத ஜீவன். இளையராஜா வெறும் இசையமைப்பாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு திரைக்கதை ஆசிரியரின் பொறுப்பையும் தனது இசை மூலம் சுமந்தவர். இன்று பல படங்கள் காலப்போக்கில் காட்சிகளாக மக்கள் மனதிலிருந்து மறைந்திருக்கலாம். ஆனால் அந்த படங்களின் பாடல்கள் இன்றும் வானொலியிலும் செல்போன்களிலும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. திரைப்படம் ஒரு உடல் என்றால் அதன் உயிர் நாடி இசைஞானி இளையராஜாவின் இசை என்பது நிதர்சனமான உண்மைதானே நேயர்களே. மீண்டும் ராஜாவோடு இணைந்து ரசிப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.